புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல neram nalla neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம neram nalla neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு jothidam, ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இணைந்திருக்கிறார் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கேன் சார்.
எனதருமை நேயர்களுக்கு வணக்கம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வச்சமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதகப்படி பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி வரலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
பஞ்சநாதன் சார் கிட்ட இந்த கேள்வியை கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தோம். என்னன்னா, நீங்க ரொம்ப யதார்த்தமான பரிகாரங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. இது ஒரு அடிப்படையான கேள்விதான் சார். நம்ம வேண்டுதல் வைக்கிறோம் கடவுள்கிட்ட. ஒரு சில பேர் ரொம்ப மனமுருகி வேண்டுவாங்க, ஒரு சில பேர் அழுது வேண்டுவாங்க, ஒரு சில பேர் மனசுக்குள்ள எப்பவுமே கடவுளை நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி நம்மளுடைய வேண்டுதல் கடவுள்கிட்ட வைக்கும் போது நான் நினைச்சது எல்லாமே எனக்கு நடக்கணும் அப்படின்னா அந்த வேண்டுதல் எப்படி இருக்கணும்?
அடாடா, கடவுளை சொல்லும் போதே வேண்டுதல் வேண்டாமை இலான் அப்படிங்கிறாங்க. பிடிச்சவர் பிடிக்காதவங்கனே கடவுளுக்கு இல்லை. அந்த கடவுள்கிட்ட நம்ம வேண்டுற முறை இருக்குது பார்த்தீங்களா? அப்போ என்ன பண்ணுறோம்னா, இந்த கடவுளுக்கு உகந்த விஷயங்கள்னு சொல்கிறோம். வேப்ப மரத்துக்கு கீழே சாமியை வைக்கிறோம். சில கோயிலில் வில்வ மரம் சிறப்புன்னு சொல்கிறோம். சில தெய்வங்களுக்கு துளசி சிறப்புன்னு சொல்கிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், இறைவனை வழிபடுகிற போது ஒரு பெருமாளை வழிபடுகிறோம் அப்படின்னா கையில் துளசியை வைத்துக்கொண்டு நம்ம கோரிக்கை என்னவோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அந்த துளசியை ஒரு பாதங்களில் வைத்து வழிபடணும்.
ம் ம்
அப்போ பெருமாள் கோயிலில் நம்ம காரியம் நடந்துருது. நம்ம வீட்டில் சிவனை வச்சு வழிபடுறோம் வச்சுக்கோங்க, இல்லை கோயிலில் போய் வழிபடுறோம், கையில் வில்வ இலைகளை வைத்துக்கொண்டு நமச்சிவாய மந்திரத்தை ஒரு 11 முறை சொல்லிட்டு மனசால சிவனிடம் மனம் முருக பிரார்த்தனை செய்து அந்த வில்வ இலைகளை வைத்து வழிபட்டால் உங்கள் கோரிக்கை வேகமாக நிறைவேறும். அம்பாளை வழிபடுறீங்க, அப்போ வேம்பு வேப்ப இலை, அந்த வேப்ப இலையை கையில் வச்சுக்கிட்டு அந்த மகமாகிய மனசால நினைச்சு நீ அனுக்கிரகம் பண்ணணுமான்னு அவள்கிட்ட வேண்டிட்டீங்கன்னா எல்லா குறையும் அவன் நிவர்த்தி பண்ணி கொடுத்துருவா.
ம்
அதனால அந்த இலைகளை கையில் வைத்துக்கிட்டு மனசார பிரார்த்தனை செய்து அந்த இறைவனுடைய பாதங்களில் அதை சமர்ப்பணம் செய்து மனமுருக பிரார்த்தியுங்கள்.
ம்
நீங்க வேண்டுவது அருமையாக நடப்பதை கண்கூடா பார்க்கலாம்.
எளிமையாகவும் அருமையாகவும் சொன்னீங்க சார். தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், neram nalla neram. உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கங்க.
வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
நாங்கள் சென்னையிலேருந்து அழைக்கிறேங்க.
சரி, யாருக்கா கேட்குறீங்கம்மா?
என் பேர் கிருஷ்ணவேணி. என் பையனுக்காக கேட்குறேன் சார்.
ம், பையனோட பேர் சொல்லுங்க, அவருடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
என் பையனோட பேர் பிரகாஷ்.
ம்,
அதாவது கன்னி ராசி, கும்ப லக்னம்.
இல்லைம்மா, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க முதல்ல.
டேட் ஆஃப் பர்த்து 7/7/92.
7/7/92.
ஆமாம்மா.
பிறந்த நேரமா?
10:05 நைட்டு, இரவு.
இரவு 10:05க்கு. இப்போ சொல்லுங்க, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ஆமாம். கன்னி ராசி, சித்திரை நட்சத்திரம், லக்னம் கும்ப லக்னம்.
ம், சரி சரிம்மா. என்ன கேள்வி கேட்குறீங்க அன்பு மகனுக்காக?
அன்பு மகன் திருமணம் தள்ளிக்கினே போகுது. கை கூடி வந்ததாங்க, அதுக்கப்புறமேட்டு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க.
ம் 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 திருமணத்திற்காக கேட்குறீங்க.
இது மாதிரி தான் ஆகும்.
சரிம்மா, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ம் ம் வணக்கங்க.
அம்மா வணக்கம்மா. உங்கள் அன்பு மகனுடைய ஜாதகம் அருமையாக இருக்குமா, நீங்கள் கவலைப்பட தேவையில்லை.
ம் ம்
அவர் இந்த கன்னி ராசியில் பிறந்திருக்காரு பாருங்க. அவருடைய ஜாதகத்திலமா மிதுன ராசியில சூரியன் சுக்கிரன் கேதுங்கிற கிரகங்கள் சேர்ந்துருக்குமா.
ம்
அந்த சேர்க்கையினால தான் அவருக்கு ஒரு தடையா இருக்கு.
ம்.
அப்போ அதை நிவர்த்தி பண்ணிட்டீங்க வச்சுக்கிடுங்க, கல்யாணம் கூடி வரப்போகுது, நீங்கள் சந்தோஷப்படலாம். அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்கே சிவன் கோயில் இருக்குன்னு பாருங்க. அந்த சிவன் கோயில் இருக்கக்கூடிய அம்மன், இது நல்ல கவனம் வச்சுக்கணும் நீங்கள். சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு வெள்ளிக்கிழமைகளில் சிவனுக்கும் அர்ச்சனை செய்து அந்த அம்பாளுக்கும் அர்ச்சனை பண்ணணும். அப்படி பண்ணும்போது அந்த கோயில் உள்ள நுழையும் போது விநாயகர் இருப்பார். விநாயகருக்கு ஒரு 7 முறை தோப்புக்கரணம் போட்டுட்டு இந்த காரியத்துக்காக நாங்கள் வந்திருக்கிறோம், இது நீ அனுக்கிரகம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு பிள்ளையார்ட்ட வேண்டிடணும். முதல்ல அவருடைய அனுமதி வேணும், அப்புறம் தான் அவங்க அப்பா அம்மாவை கும்பிடணும். சரிங்களா? அப்போ உள்ளே போய் சிவனை கும்பிட்டுட்டு அந்த அம்பாளுக்கும் ஒரு அர்ச்சனையை பண்ணிட்டு நீங்கள் இப்படி தொடர்ச்சியாக பண்ணி வாருங்க. 15 வெள்ளிக்கிழமைகள் பண்ணுங்கள். வரக்கூடிய மே மாதத்துக்கு மேலே நல்ல செய்தி கூடி வரப்போகுது. பத்திரிக்கை அனுப்புங்க எனக்கும். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமை. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
நான் திருச்சி மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன் மேடம்.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
எங்கள் பையனுக்காக கேட்குறேன் மேடம்.
பையனோட பேர் சொல்லுங்க, அவருடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
சார் சந்தோஷ்.
ம், தேதி சொல்லுங்க.
ஆர் சந்தோஷ் மேடம்.
ம்,
தேதி 19 17/9/86 மேடம்.
17/9/86.
86, 1986.
பிறந்த நேரம் தெரிஞ்சா சொல்லுங்கம்மா.
பிறந்த நேரம் மாலை 6:38 மேடம்.
6:38 மாலை. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ராசி கும்பராசி, பூரட்டாதி நட்சத்திரம் மேடம்.
ம், சரி, லக்னம் தெரியுமா?
மேடம் மீன லக்கணம் மேடம்.
சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க மகனுக்காக?
தம்பி படிச்சிருக்கான் மேடம். வேலை நிரந்தரமாகவே முடிவெடுத்து எடுக்க முடியல.
ம்,
இப்போதைக்கு ஒரு வேலையே ஒன்றும் இல்லாமல் இருக்கான்.
சரி
எங்கே போனாலும் ஒன்றும் முடிவெடுக்கவே முடியல மேடம்.
சரிம்மா, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட, ஒரு நல்ல வழிகாட்டுதல் கொடுப்பாரு.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
தம்பி என்ன படிச்சிருக்காரு?
அவர் பிஹெச்டி முடிச்சிருக்காரு சார்.
அதாவது அவர் ஜாதகத்தை பாருங்க, நீங்கள் வந்து இது வந்து பிற்பாதி யோகமுடைய ஜாதகம்னு சில ஜாதகத்துக்கு பேருமா. வாழ்க்கையில் முற்பாதி யோகம் பிற்பாதி யோகம் சொல்லுவோம். சில பேர் வாழ்க்கையில் முன் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, பின்னால் வாழ்க்கையில் ஜொலிச்சுக்கிட்டு வருவாங்க. அந்த மாதிரி தான் தம்பி ஜாதகம். நீங்கள் பிரகாஷை பற்றி ஏன் அவ்வளோ கவலைப்படுறீங்க? அவருக்கு நல்ல வாழ்க்கை காத்திருக்கு, அதனால் கவலைப்படாதீங்க, கண்ணீர் விடாதீங்க, நிம்மதியாக இருங்க. இவர் ஜாதகத்தில் எதனால பிரச்சனைன்னு சொல்கிறேன் பாருங்க. லக்னத்தில் அவருக்கு ராகு, 7ல கேது, அவர் ரெண்டு பாம்பு கிரகத்துக்கு நடுவில் மாட்டிக்கிட்டார் பாருங்க. அப்போ என்ன ஆகும்னா ஒரு ஏற்ற இறக்கமாகவே அந்த வாழ்க்கை இருக்கும். அதனால தான் இவருக்கு இந்த சிக்கல். இந்த சிக்கல் எல்லாமே முழுமையாக விடிய போகிற காலம் எது தெரியுமா? 2028 நவம்பர். அதோட டோட்டலாக அந்த பிரச்சனைகள் விலகிரும். ஆனால் இப்போ நீங்கள் வந்து கேட்குறீங்க, இன்னைக்கு வேலைக்கு ஒரு வாய்ப்பு வழி வேணுமே அப்படின்னா, இப்போ உள்ளதுக்கு இன்னொரு தடைக்கு காரணம், இன்னொரு காரணமாக தம்பிக்கு கும்பராசி பாருங்க. அந்த கும்பராசியில் சனி போய்கிட்டு இருக்காரு. அப்போ வேலை சம்பந்தமாகவே ஒரு மன அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். இதை எப்படி தீர்க்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் ஒவ்வொரு சனிக்கிழமையும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எங்கே ஐயப்பன் கோயில் இருக்கோ அந்த ஐயப்பன் கோயிலுக்கு போய் ஐயப்பனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடணும். சரிங்களா? ஒன்றுக்கு மேற்பட்ட தீபங்கள், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐயப்பனுக்கு நெய் தீபம் அப்படி ஏற்றி அவரை மனமுருகி பிரார்த்தனை செய்துட்டு வரும்போது இவருக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைச்சிருமா? வரக்கூடிய மார்ச்சுக்கு மேலே ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை உதயமாக போகுது. காத்துருங்க, வெற்றி கிடைச்சோன்னு எனக்கு சொல்லுங்க.
நன்றி அழைத்தமை. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, வணக்கம் மேடம்.
வணக்கம், உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
திருப்பூர்லேருந்து முத்துசாமி பேசுகிறேங்க. எங்கள் பையனுக்கு கேட்கணுங்க.
பையனோட பேர் சொல்லுங்க சார். பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
தினகரன், டேட் ஆஃப் பர்த் 24/2/2001ங்க.
ம். 24/2/2001.
ஆமாங்க, கும்பராசிங்க.
பிறந்த நேரம் சொல்லுங்க சார்.
10:08ங்க இரவு.
இரவு 10:08. ம். ராசி, நட்சத்திரம், லக்னம் ஒரு முறை.
ஆமாங்க,
ம் ம்.
கும்பராசிங்க, துலா லக்கணங்க, புரட்டாதி நட்சத்திரங்க.
சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க சார்?
இப்போ ஜாப்புக்கு தம்பி வந்து ஜாப்புக்கு போயிட்டுருக்குற அப்படிங்க. இதோட பெஸ்ட்டாக ஜாப் கிடைக்குமாங்கிறது.
சரி, வேலை வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கணும் அப்படின்னு கேட்குறீங்க. தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஆமாங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கங்க. வணக்கம் சார்.
அவருக்கு வந்து வணக்கம் ஐயா. அதாவது இந்த ஜாதகத்தில் பாருங்க, இவர் துலா லக்னத்தில் பிறந்திருக்காரு. இந்த லக்னத்தில் பிறக்கிறது யோகம். துலா லக்னம் துலா ராசினாலே நம்ம சொல்லிட்டு இருக்கோம் ரொம்ப நேர்மையானவங்க. அந்த துலா லக்னத்தில் பிறந்து இவருக்கு சுக்கிரன் உச்சமாக இருக்கு. அப்போ வாழ்க்கையில் இவர் ஜாதகத்தில் எப்படி இருக்கு? திருமணத்துக்கு முன்னால ஒரு வாழ்க்கை, திருமணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கை உச்சமாக இருக்கும். பானை பிடித்தவள் பாக்கியசாலின்னு சொல்றாங்க பாருங்க. பெண்களுக்கு அதை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து வீட்டில் ஒரு பெண் விளக்கேற்றின பிறகு இந்த பையங்களுடைய வாழ்க்கை உயர்ந்துரும்னு, அப்படிப்பட்ட ஜாதகம் என் பையனுக்கு. அதனால இவருக்கு திருமணத்துக்கு பிறகு மிக உயர்ந்த வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய சாதாரண வேலையை பற்றி கவலைப்படாதீங்க, இன்னும் நல்ல முன்னேற்றங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. நல்ல முன்னேறி வருவார். பொறுமையாக இருங்கள், வாழ்க்கையில் வெற்றி உறுதி. வாழ்த்துக்கள்.
சார், செகண்ட் கட்டில் வந்து நம்ம நேர்களுக்காக ஒரு டிப் கொடுக்க போகிறோம். இப்போ கார்த்திகை மாதம் நடந்துட்டு இருக்கு. நம்ம விளக்கு வைப்போம் இல்லையா? ஈவினிங்கில் வந்து வாசல்களில் எல்லாருமே விளக்கு வைப்பாங்க. அதனுடைய தாத்பரியம் எங்களுக்காக சொல்லுங்களேன்.
நல்ல அருமையான கேள்விமா. பொதுவாக இந்த விளக்கேற்றுதல்ங்கிறதே மிக உயர்வான விஷயம். எவ்வளவு பெரிய வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருந்தாலும் வாழ்க்கையுடைய இருள் விலகுவதற்காக இந்த விளக்கேற்றுவதை சொல்கிறோம். ஆனால் கார்த்திகை மாதம் விளக்கேற்றுவது யாருக்குன்னா சகோதரனுக்காக அப்படிங்கிறாங்க.
அப்படியா?
கார்த்திகை மாதம் விளக்கேற்றினால் சகோதரன் நல்லா இருப்பார். பிறந்த குடும்பத்தை என்றைக்குமே பெண்கள் மறக்கிறது இல்லை, மனசுக்குள்ள இந்த நினைவு இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்
அப்போ புகுந்த வீட்டுக்கு வந்த பிறகும் என்னுடைய சகோதரன் நன்றாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு விளக்கேற்றுறது தான் கார்த்திகை மாத விளக்கு.
ம்
அப்படி ஏற்றுவது ஒரு விஷயமா. இரண்டாவது, இந்த பரமாத்மா ஜீவாத்மா தத்துவத்தை சொல்றாங்க. ஜீவாத்மாவாக இருக்கக்கூடிய நாம் பரமாத்மா என்ற அந்த வெளிச்சத்தோடு கலக்கக்கூடிய ஒரு அற்புத தத்துவத்தை தான் கார்த்திகை மாதம் விளக்கேற்றுறது சொல்லுது.
சரி,
அப்படின்னு விளக்கேற்றுகிற போது வாழ்க்கை ஒளிமயமாக இருக்குமா.
ரொம்ப அற்புதமா சொன்னீங்க சார். தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், இணைப்புல இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். உங்க பேரு,
என் பையனுக்கு பார்க்கணுங்க.
பையனோட பேர் சொல்லிட்டு டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
அருண்குமாருங்க.
ம் அருண்குமார்.
அருண்குமார். ஆமாங்க.
ம் டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
5/2/93.
இன்னொரு வாட்டி சொல்லுங்கம்மா.
5/2/93ங்க.
5/2/93.
ஆமாங்க.
பிறந்த நேரம்
பிறந்த நேரம் 5:52ங்க.
5:52. காலையிலையா மாலையிலையா?
5:55, சாரி, 5:55 சாயந்தரங்க, ஈவினிங்.
மாலை 5:55.
ஆமாங்க.
ராசி நட்சத்திரம் லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்க.
புனர்பூச நட்சத்திரம், கடகராசி, கடக லக்னம்.
ம் ம் சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
தொழிலுக்கு தாங்க வேணும். தொழில் மேலே.
தொழில் எப்படி அமையும்னு கேட்குறீங்க. தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஆமாங்க சார்.
ம்
அம்மா வணக்கம்மா.
ஆமாங்க சார். தொழில்.
உங்கள் வீட்டில் அப்பாவுக்கு பையனுக்கு இடையில பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்காமா ஏதாவது? பையன்
ஆமாங்க சாமி, ரெண்டு பேரும் அடிக்கடி
முதல்ல உங்கள் குடும்பத்தில் ஒரு ஒற்றுமையை காட்டலை. அப்பாவுக்கு ஒரு கருத்து, பிள்ளை பையனுக்கு ஒரு கருத்து, ஒட்டாமல் போயிட்டு இருக்குமா குடும்பம். அதை சரி பண்ணணுமா? நீங்கள் என்ன பண்ணணும், ருத்ரம்னு மந்திரம் இருக்கு பாருங்க, ருத்ரம் சமகம்னு இருக்கு. அந்த ருத்ரம் சமகம் மந்திரத்தை வீட்டில் போட்டு விடணும். நல்லா அப்பா பையனுக்கு இடையில ஒற்றுமை ஏற்படும். சரிங்களா? அதுமாதிரி புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை வீடுகளில் இருந்தாலும் ருத்ரம் சமகம் மந்திரத்தை போட்டு கேட்டுக்கிட்டே இருந்தால் கணவன் மனைவிக்கு இடையில எவ்வளவு சிக்கல் இருந்தாலும் நிவர்த்தி ஆயிரும். இதெல்லாம் ரொம்ப ரகசியமான விஷயம், தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. ருத்ரம் சமகம் அந்த நெட்டில் போட்டாலும் உங்களுக்கு வரும், யூடியூப்பில் வரும், போட்டு கேளுங்க. உங்கள் குடும்பத்தில் அப்பா பையனுக்கு இடையில ஒற்றுமை வரணும், ஒரு விஷயங்கம்மா. இரண்டாவது, இவர் ஜாதகத்தைப்படி பார்த்தீங்கன்னா ஆதித்ய ஹிருதயம்னு ஒரு ஸ்லோகம் இருக்குது. அந்த ஸ்லோகத்தை தினந்தோறும் சொல்லிக்கிட்டு வராரு வச்சுக்கிடுங்க. வேலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுரும், அருமையான வேலை அமையும், வாழ்க்கையில் அவர் முன்னேறி வருவார்மா, நல்லா இருப்பார். பையன் உங்கள் மேலே ரொம்ப பிரியமாக இருக்கார், அம்மா அம்மான்னு ரொம்ப உயிராக இருக்கார். அந்த பாசமே அந்த மரியாதையை அவர் வாழ்க்கையை உயர்த்தி விட்டுருமா. வாழ்த்துக்கள்மா.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க. இணைப்பில் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம்.
ஹலோ.
உங்க பேரு?
ஆ வணக்கம்.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க, யாருக்கா கேட்குறீங்க?
அம்மா தொடர்ந்து பேசுங்க, நீங்க பேசுறது கேக்குது.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம், யாருக்கா கேக்குறீங்கம்மா?
என் பையனுக்காக கேட்குறேனுங்க.
பையனோட பேர் சொல்லிட்டு டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
லோகசாரதிங்க.
ம்.
19/8/2003ங்க.
19/8/2003. பிறந்த நேரம்
செவ்வாய்க்கிழமை காலையில் 10:42.
10:42. ராசி நட்சத்திரம் லக்னம் ஒரு முறை.
மேச ராசி, பரணி நட்சத்திரம் 3ஆம் பாதம், துலா லக்னம்.
ம். சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க அன்பு மகனுக்காக?
இன்ஜினியரிங் 4வது வருஷம் படிக்கிறானுங்க.
சரி.
இன்டர்ன்ஷிப்புக்கு போகிறான், 2 ரவுண்டு 3 ரவுண்டு போகிறான்.
ம் ம்.
ஆனால் எதுலேயும் வெளியில் வர்றான்.
சரி
வீட்டில் யாரோடையும் சரியாக பேசுறது இல்லைங்க.
சரிம்மா.
அவனுக்கு எப்போ வேலை கிடைக்கும், எப்படி இருப்பான், நிறைய பிரச்சனைங்க குடும்பத்தில்.
அவருடைய எதிர்காலத்தை பற்றியும் உங்களுக்கு ஒரு கவலை இருக்கு, கவலைப்படாதீங்கம்மா, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஆமாம்,
ம்.
அம்மா வணக்கம்மா.
சரி. வணக்கங்க சார்.
உங்கள் பையன் இப்போ இந்த வேலை கிடைக்காததுனால, அவருக்கு இல்லை இன்டர்ன்ஷிப் கிடைக்காதனால அப்படி இருக்காருன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
எனக்கு அப்படி தோணுதுங்க. அவன் கொஞ்சம் பேச மாட்டேங்கிறா யாரு கூடயும் ஃப்ரீயா.
அவ்வளோதாம்மா, அதுக்காகத்தான் நான் கேட்குறேன்.
முதல்லாம் நல்லா பேசிட்டு இருந்தான், இப்போ வந்து.
அவர் மனசுலம்மா ஒரு குழப்பம் ஓடிக்கிட்டு இருக்குமா. இந்த பையங்களுக்கு இந்த வயசில் வரக்கூடிய ஒரு குழப்பம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆம்பளை பையங்களை ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி பார்க்கக்கூடாது. இதுக்கு நான் ஒரு பரிகார முறை சொல்கிறேன். அவர் மனசில் இருக்கக்கூடிய குழப்பமும் விலகிரும். அதே மாதிரி அவருக்கு வந்து ஒரு நல்ல அந்த இன்டர்ன்ஷிப் வாய்ப்பு நல்லா கூடி வந்துருமா. சமயபுரத்தாழ வழிபடணுமா. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அதிகாலையில் போயிருங்க. சமயபுரத்தாளுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகங்கள் எல்லாம் பாருங்க. அவளுக்கு புடவை வாங்கி சாத்துங்க. ஒரு மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் குறைஞ்சபட்சம் அந்த சமயபுரம் கோயிலில் உட்கார்ந்து அவளை வழிபடணுமா. வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் ஒரு வாழ்க்கையில் ஏற்பட ஆரம்பிச்சிடும். தம்பியும் கூட்டிகிட்டு போங்க. சமயபுரத்தாளை வழிபடுவது மிக அவசியமாக இருக்குது. அவருக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். இன்டர்ன்ஷிப் வாய்ப்பும் கிடைச்சிடும். மனக்குழப்பமும் தம்பிக்கு தீர்ந்துடும். அது என்னன்னே உங்களுக்கு தெரிய வேணாம், அது தீர்ந்துடும். அவர் நல்லா இருப்பார், அவர் புரிஞ்சுக்கிடுவார். சரிங்களா? வாழ்த்துக்கள்.
நன்றி மாழைத்தமை. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், இணைப்பில் இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க சார்.
ஹலோ ஹலோ. மாரீஸ்வரனுக்கு,
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
பையனுக்கு
பையனோட பேர் சொல்லிட்டு பிறந்த தேதி மாதம் வருடம் சொல்லுங்க.
மாரீஸ்வரன்.
ம்.
13/7/92.
தேதி என்ன சார்? ம்.
13/7/92.
13/7/92. பிறந்த நேரம்
10:10 காலை.
காலையில 10:10. ராசி நட்சத்திரம் லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்க.
மூல நட்சத்திரம், தனுசு ராசி, தனுசு ராசி,
ம் ம்.
சிம்ம லக்கணம்.
லக்னம். சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க?
பையனுக்கு திருமணத்துக்கு தாம்மா.
திருமணத்திற்காக கேட்குறீங்க. தொடர்ந்து பேசலாம் சார் சார் கிட்ட.
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
மாரீஸ்வரன் பேர் வச்சிருக்கீங்களா?
ஆமாம்.
அருமையாக வச்சுருக்கீங்களே பேர், பையனுக்கு ரொம்ப நல்லா இருக்கு பேர்.
ஆ ஆ ரைட்டு தான்.
அவருக்கு சிம்ம லக்னம் பாருங்க, லக்னத்தில் குரு பகவான் இருக்காரு. பையனை அருமையான முறையில் வளர்த்துருக்கீங்க, நல்ல எதிர்காலம் அவர் காத்துக்கிட்டு இருக்கீங்க. இவருடைய ஜாதகத்தில் 2026 திருமணம்னு இருக்கு. கொஞ்சம் பொறுத்துருங்க, அவருக்கு அந்த திருமண நேரம் அப்போ தான் வருது. அதெல்லாம் திருமணம் ஆகலைன்னு எந்த கவலையும் படாதீங்க. திருமணம் நல்ல முறையில் அவர் கூடி வரும். பித்ரு தோஷம் வீட்டில் இருக்குது, சரிங்களா? நீங்கள் ரொம்ப பிள்ளையாரை விரும்பி கும்பிடுவீங்க இல்லைங்களா?
ஆ ஆமாம் ஐயா.
பிள்ளையாரை எப்பவுமே விரும்பி கும்பிடுறீங்க. உங்கள் வீட்லேயே அவர் உட்காந்துருக்காரு, முன்னால் உட்காந்து காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்காரு பிள்ளையார். அந்த பிள்ளையாருக்கு அருகம்புல் சாத்தி தோப்புக்கரணம் நீங்கள் போடுங்க, உங்கள் வீட்லேயே வச்சிங்க. உங்கள் வீட்டில் பிள்ளையார் குடியிருக்காரியா, தெய்வ அனுக்கிரகம் இருக்குது, அவரை வழிபடுங்க. அதனால உங்களுக்கு எல்லா நன்மைகளும் கூடி வரும். 2026 தம்பிக்கு திருமணம் கூடி வரப்போது வடக்கு திசையிலிருந்து மணமகள் அமைவார், மகாலட்சுமியுடைய பேருடைய பெண் அமைவார், நல்ல குணவதி, நல்ல கல்வி அறிவு உடையவர் வருவார். வாழ்த்துக்கள்.
சார், இப்போ வந்து தொடர்ச்சியாக நம்ம நேர்களே பார்த்தீங்கன்னா மகனுக்காக கேட்குறாங்க, வேலை தான் முக்கியமாக இருக்குது. ஏன்னா ஆண் பிள்ளைகள் ஒரு வயதுக்கு அப்புறமா அவங்க வந்து குடும்பத்தை ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கணும் அப்படின்னும் போது வேலை வந்து அங்கே முக்கிய பங்கு வகிக்குது. அப்படிப்பட்ட வேலை ஒரு அடிப்படையாக நான் ஒரு வேலைக்கு தேடுறேன், எனக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னும் போது அதுக்கான ஒரு பரிகாரம் சொல்லுங்களேன்.
ஆமாம், இப்போது ஆண் பெண் இருபாலர் இன்னைக்கு எல்லாரும் ஈக்குவல் சொசைட்டியில்.
கண்டிப்பா.
அதனால் பெண்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்குது. தொடர்ச்சியாக அவங்களுடைய உழைப்பும் வேலை வாய்ப்பு நிறுவனங்களும் இவங்களுடைய உழைப்பை பார்த்துட்டு ஒரு நல்ல வேலையை கொடுக்குறாங்க. இப்போ பையங்களுக்கு நிறைய பேர் இந்த சிரமப்படுறாங்க, இந்த வார்த்தைகள் வருது, என் பையனுக்கு வேலை கிடைக்கலையேன்னு. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பக்கத்தில் எங்கே கருமாரியம்மன் இருக்கான்னு பார்க்கணும்.
ம்.
கருமாரியம்மன் கோயிலில் சனிக்கிழமை அன்னைக்கு, பொதுவாக அம்மனுக்கு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைன்னு சொல்லுவோம் பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நம்ம சொல்கிற பரிகாரம் வித்தியாசமான பரிகாரம். சனிக்கிழமை அன்னைக்கு பண்ணணும். சனிக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் அந்த சங்கு புஷ்பம் பூ இருக்கு பாருங்க, அதுலேயே நீல கலரில் சங்கு புஷ்பம், அந்த நீல கலரில் இருக்கக்கூடிய சங்கு புஷ்பத்தை மாலையாக தொடுத்து அதை சனிக்கிழமை சாயந்தரம் கருமாரியம்மனுக்கு மாலையை போட்டு அவன் பையன் பேரில் அர்ச்சனையை பண்ணிடணும்.
ம் ம்.
இது ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே யாருக்கு வேலை கிடைக்கணும்னாலும் பண்ணலாம்.
பண்ணலாம்.
அப்படி அர்ச்சனை பண்ணுகிற போது அந்த நீல கலர் சங்கு புஷ்பத்தை நீங்கள் வந்து இப்படி மாலையாக கட்டி கருமாரியம்மனுக்கு சனிக்கிழமை மாலை அணிவித்து அர்ச்சனை செய்கிற போது அருமையான முறையில் வேலை கிடைக்கும். இது புதுசாக வேலையை தேடுறவங்களுக்கும் அமைப்பு உண்டு.
ம்
கேம்பஸ் இன்டர்வியூவில் கம்பெனிகள் வந்துட்டு இருக்கு, எங்களுக்கு வேலை கிடைக்கல என் பையனுக்கு அப்படிங்கிறவங்களும் இதை செய்யலாம்.
ம்
ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அந்த வேலையை விட்டு போயிருக்கும், அப்போ குடும்பம் தவிச்சுக்கிட்டு இருக்கும் மிடில் ஏஜில், அவங்களும் இந்த பரிகாரத்தை பண்ணலாம், நல்ல வேலை கிடைச்சிரும்.
ம். கண்டிப்பா. சரி, சிறப்பான பரிகாரம் சொன்னீங்க சார். தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
அம்மா வணக்கங்கம்மா. என்னுடைய பெயர் சண்முகம்மா.
வணக்கம் சார், யாருக்கா கேக்குறீங்க?
என்னுடைய மகனுக்கோசரம் கேட்கணுங்கம்மா.
மகனுடைய பெயர் சொல்லிட்டு பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க சார்.
நான் சொல்றேங்கம்மா, ஒரு ரெண்டு கொஸ்டின் மட்டும். அவனுக்கு உத்தியோகம், திருமணம் ரெண்டு.
ஓகே சார், அவருடைய பேர் சொல்லுங்க.
அவருடைய பெயர் வந்து கோகுல்தாஸ்.
சரி, பிறந்த தேதி?
1/4/2000.
1/4/2000. பிறந்த நேரம் சார்?
ஆமாங்க. இல்லை, அதாவது பிறந்த நேரம் அன்னைக்கு நைட்டு 11:34க்குங்கம்மா.
11:34. சரிங்க ஐயா. ராசி நட்சத்திரம் லக்னம்.
ஆமாம்,
ம் ம் சரி, இப்போ கேளுங்க.
கும்பராசி, சதய நட்சத்திரம், தனுசு லக்னம்.
ரெண்டு கேள்வி சொன்னீங்க, கேளுங்க சார்.
ஃபர்ஸ்ட் உத்தியோகம் வந்துங்கம்மா, அவன் என்ன ஸ்டாண்டர்டாக அமையல,
சரி.
அது எப்போ அமையும், எப்போ திருமணம் நம்ம பண்றதுக்கு ரெடி பண்ணலாம்?
ம். சரி, வேலைக்காகவும் திருமணத்திற்காகவும் கேட்குறீங்க. தொடர்ந்து பேசலாம் சார் சார் கிட்ட.
ஆமாங்கம்மா.
ம்.
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கங்க.
உங்க அன்பு மகனுடைய ஜாதகம் வந்து அவர் பிறந்திருக்கிறது விருச்சிக லக்கணத்தில் பிறந்திருக்கிறாரு, கும்பராசியில் பிறந்திருக்காரு பாருங்க. அவருக்கு வந்து லக்கணத்துக்கு அர்த்தாஷ்டம சனி, ராசியில் ஜென்மச்சனி. இந்த நேரம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நெருக்கடி இருக்கத்தான் செய்யும். இந்த நெருக்கடியெல்லாம் வர 2025 நல்ல வருஷமாக மலரப்போகுது அவருக்கு. அந்த ஏப்ரல் மாதத்துக்கு மேலே சூப்பராக வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் அவருக்கு கூடி வருது. அவருக்கு திருமணம் அப்படிங்கிறது அவருடைய வயது 27 வயது முடிக்கிற போது திருமணம் கூடி வரும். வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள்.
நன்றி சார் அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, நான் நித்யா பேசுகிறேன் மேம்.
யாருக்கா கேட்குறீங்கம்மா?
என் கணவருக்காக கேட்குறேன்.
கணவருடைய பெயர் சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
பேர் வந்து சேரன்.
ம்.
16/10/1976.
16/10/76.
ஆமாங்க.
பிறந்த நேரம்
பிறந்த நேரம் அதிகாலை 4:36.
4:36 அதிகாலை. ராசி நட்சத்திரம் லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்க.
ஆ. ராசி வந்து புனர்பூச நட்சத்திரம், மிதுன ராசி, கன்னி லக்னம்.
ம் ம். சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்கம்மா?
தொழில் பிரச்சனையாகவே இருக்கு, பண வரவு இருக்கிறது தடங்கலாக இருக்குது.
சரிம்மா, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் ஐயா.
எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்காரு சேரன். மனசுல அப்படியே குழப்பமும் சிந்தனையும் ஓடிக்கிட்டு இருக்கு. அவர் மிதுன ராசிக்காரர் பாருங்க. பட்ட கஷ்டமெல்லாம் தீர்றதுக்கு நல்ல வாய்ப்பு வருது. வரக்கூடிய 2025 நல்ல வருஷமா அமைய போதுமா. வாழ்த்துக்கள்மா. இதில் என்ன அப்படின்னா ஒரு கேது திசை நடக்குது. இந்த கேது திசை நடக்குதுன்னா தினந்தோறும் பிள்ளையார் கோயிலுக்கு போயிடணும். பிள்ளையார் கோயிலில் கொடுக்கக்கூடிய திருநீரை நெத்தியில் பூசிக்கிட்டு, நல்ல பட்டையாக எடுத்து நெத்தியில் பூசிக்கிட்டு பிள்ளையாரை 3 முறை வலம் வரணும். இப்படி தினந்தோறும் பண்ணிக்கிட்டு வந்தால் தான் இந்த கேது திசையுடைய தாக்கங்கள் குறையும், நல்ல பலன் கொடுக்கும் கேது திசை. சரிங்களா? 2030 வரைக்கும் கேது திசை இருக்கு. இன்னைக்கு தொடங்கி தினந்தோறும் பிள்ளையார் கோயிலுக்கு போச்சுலுங்க, வாழ்க்கையில் மாற்றம் வர ஆரம்பிச்சிடும், எதிர்பார்க்கிற முன்னேற்றம் கிடைக்குமா. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. இன்றைய நிகழ்ச்சியில் எங்க கூட கலந்து கொண்டு நேர்கள் கேட்ட அவங்களுடைய கேள்விகளாக இருக்கட்டும், நிறைய எளிமையான பரிகாரங்கள் எங்களுக்காக கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிம்மா. இந்த நேயர்கள் இவ்வளவு கேள்விகள், ஒரு கேள்விகளை எல்லாம் பொறுமையாக நீங்களும் எனக்கு வாங்கி கொடுத்துருக்கிறீங்க. உங்களுக்கு பதில் சொல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்கள் எங்களிடம் நேரடியாக ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்களுடைய ஆஃபீஸ் ரன் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷன் அவைலபிள் தான். பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்களை மீட் பண்ணலாம். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.